வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இனி 2 ஆண்டு பிஎட் படிப்பிற்கான அனுமதி கிடையாது என்றும் பிஎட் படிப்புகள் 4 ஆண்டுகள் என தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் அறிவித்துள்ளது. வருகின்ற ஜனவரி 31ஆம் தேதி நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெற உள்ளதாகவும் பிப்ரவரி 1ஆம் தேதி இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மகாராஷ்டிராவில் 17,840 கோடியில் கட்டப்பட்டுள்ள இந்தியாவின் மிக நீளமான கடல் பாலமான அடல் பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று திறந்து வைக்க உள்ளார். மதுரையில் நடைபெறவுள்ள ஜல்லிக்கட்டு போட்டிகளில் மொத்தமாக 12,176 காளைகளும் 4,514 வீரர்களும் பங்கேற்க உள்ளதாக அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை சீர்காழி வருவாய் கோட்டங்களில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் இன்று நடைபெற உள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் சார் பதிவாளர் அலுவலகங்களில் வருகின்ற 18ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை கூடுதல் டோக்கன் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பில் ஏற்படும் புகார்களை தெரிவிப்பதற்கு புகார் எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் ஜனவரி 13ஆம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை அனைத்து கட்சி எம்பிக்கள் குழு சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொங்கல் திருநாளை முன்னிட்டு பொதுமக்கள் அவர்களது சொந்த ஊர்களுக்கு செல்வதற்கு வசதியாக 19,484 சிறப்பு பேருந்துகள் இன்று முதல் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகமதாபாத் அயோத்தி இடையிலான விமான சேவை தொடங்கப்பட்டுள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 தேர்வு முடிவுகள் நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. ராகுல் காந்தி அவர்கள் மணிப்பூரிலிருந்து வருகின்ற 14ஆம் தேதி பாத யாத்திரையை தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி உள்ளிட்ட வட மாநிலங்களில் லேசான நில அதிர்வு நேற்று உணரப்பட்டது. அயலக தமிழர் தின விழாவை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்று தொடங்கி வைத்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடைபெறவுள்ள 27வது தேசிய இளைஞர் விழாவை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று தொடங்கி வைக்க உள்ளார். நடிகர் விஜயகாந்த் அவர்களின் நினைவிடத்தில் நடிகை ராதா அவர்கள் அஞ்சலி செலுத்தினார். வருகின்ற ஜனவரி 15ஆம் தேதியுடன் வடகிழக்கு பருவமழை விலகுவதற்கு சாதகமான சூழல் உள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இன்று சென்னை தீவுத்திடலில் சுற்றுலா மற்றும் தொல் பொருட்காட்சி தொடங்கப்பட உள்ளது. மேலும் முதல் 2 நாட்கள் பொதுமக்கள் கட்டணமின்றி பொருட்காட்சியை பார்வையிடலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்புகழ் குழு அறிக்கையின் அடிப்படையில் நடைபெற்ற வெள்ள தடுப்பு பணிகள் தொடர்பான வெள்ளை அறிக்கையை விரைவில் வெளியிட தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ராமர் கோயில் கும்பாபிஷேக விழாவில் வாய்ப்பிருந்தால் பங்கேற்பேன் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு 100 மின்சார பேருந்துகள் வாங்க டெண்டர் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதிமுகவின் கொடி சின்னம் பயன்படுத்த ஓபிஎஸ் அவர்களுக்கு தடை தொடரும் என்றும் மேலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவல் வருகின்ற ஜனவரி 22ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது.
திமுக இளைஞரணி மாநாடு சேலத்தில் வருகின்ற 21ஆம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோவில் திறப்பு விழாவில் காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் கார்கே மற்றும் சோனியா காந்தி ஆகியோர் பங்கேற்கப் போவதில்லை என்று அக்கட்சி அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கோவையிலிருந்து தாம்பரத்திற்கு ஜனவரி 16 மற்றும் 17 ஆகிய தேதிகளில் சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்புகள் வழங்கப்பட உள்ள நிலையில் இன்று ரேஷன் கடைகள் வழக்கம் போல் இயங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 46,560 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 77 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.